ஆ.
கோதுமை கோதுமை சுத்தம் பண்ணி அரைச்சிட்டு வரலாம்.
ம். ம். ம் ம்.
கோதுமையும் ஆரியும்.
சரி சரி.
ஆரி மாவு தீர்ந்துருச்சு, அதனால இன்னைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
கோதுமையும் இந்த மாதிரி கோதுமை வாங்கி அரைச்சிக்கிட்டா இது வந்து தண்ணியில் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சது.
ம். ம்.
இப்போ நேம்பியும் வச்சுக்கணும். அந்த மாதிரி துப்பிங்கெல்லாம் வந்துடும்.
ம். இந்த கோதுமை உடச்சி சுத்தம் பண்ணியாச்சு.
சுத்தம் பண்ணி வச்சு. ஆ
இப்போ அது சுத்தம் பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம் பாருங்க, இப்போ நேமனா இந்த மாதிரி அடியில் கல் கல் அந்த தூசு வந்துடும்.
ம். ம். தூசுலாம் வந்துடுது. ம். இவ்வளவும் தூசு துப்புங்க.
தூசு அது வந்தது.
ம். ம். இவ்வளவும் தூசுலாம் வெளியே வந்துடுது.
ஆ இது வேறு இதெல்லாம்
ம்.
கோதுமை இப்போ க்ளீன் பண்ணியாச்சு,
ம். சுத்தமாக பண்ணியாச்சு.
சுத்தமாக பண்ணியாச்சு பாருங்க.
ம். ம். இந்த கோதுமை கொண்டு போய் அரைச்சிட்டு வரணும்.
அரைச்சிட்டு வரணும்.
இப்போ கோதுமை வேலை முடிஞ்சுது.
இப்போ கோதுமை வேலை முடிஞ்சது.
அடுத்து ஆரியம்.
ஆரி ஆரி நேமம், ராகி ஆரி நேம்புறது
ம். ம்.
இப்படி கொட்டி.
ம்.
இது வந்து முன்னையெல்லாம் நிறைய கல்லுங்க இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போல்லாம் மிஷினில் அடிக்கிறாங்க, அதனால கல் இல்லை.
கல்லில் ஆ.
கல் நிறையா இருந்தால் குண்டாவில் போட்டு இப்படி அலசினா அடியில் கல் நிற்கும்.
ம்.
இப்போ கம்மியாகிறதுனால நான் இப்படி அலசிக்குவேன்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அலசுறது வந்து சிறு கல் அடியில் நின்றுக்கும்.
ம். ம்.
பாருங்க, அலசி காட்டுறேன்.
ம்.
ஆ இங்க பாருங்க கல்
ம். ம். அலசு அலசுங்க பார்க்கலாம்.
பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அலசி எடுக்கணும் கல். அப்பதான் பாருங்க எவ்வளோ அழகா அடியில் கல் நிற்கிதுன்னு பாருங்க.
ம். ம்.
ஆ
ம்.
இப்படியே அலசுனா கல் தனியாக வந்துருங்க, சிறு கல்லெல்லாம்.
ம். ம்.
பாருங்க எந்த அளவுக்கு வந்துருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இந்த மாதிரி
ம்.
நேபே கல், சிறு கல், இது சிறு கல்.
துப்பிங்க, கல்லுங்க. ம். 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 இதெல்லாம் வந்துச்சு.
ஆ தனியாக வந்துருச்சு பாருங்களா.
ஆரியம் இந்த தனியாக வந்துச்சு. ஆ.
இப்போ இன்னும் தனியாக எடுக்கலாம்.
ம்.
இந்த ஒரே ஆறு இல்லாத தனியாக எடுக்கலாம்.
ம்.
இங்க பாருங்க. ம் சரி. ம்
ம். போதும், அதை கொட்டிடுங்க.
பாருங்க எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு.
ம்.
இந்த கொட்டிடணும்.
ம். அது ஏன் இன்னும் ரெண்டு டைம் பண்ணணும்.
ஆமாம், இன்னும் ஒரு டைம் இதே மாதிரி பண்ணணும். அப்போ தான் இன்னும் இருக்கிற கல்லெல்லாம் வரும்.
ம். ம்.
பாருங்க, இது ரெண்டாவது டைமு.
ம்.
இப்போ இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கிற கல்லும் வந்துடும். பாருங்க, சும்மா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற கல்லும் வந்துடும்.
ம். ம்.
இது ரெண்டாவது டைமு.
ம்.
இப்போ வந்து அது சிறு கல்லை மட்டும் எடுக்கிறது.
ம்.
இப்போ பெரிய பெரிய கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி நேமனா தான் வரும்.
ம். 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 அது வேறு மாதிரி, இப்போ வேறு மாதிரி.
பாருங்க. ஆ இப்போ இப்படி வெட்டுக்கல் வெட்டுறதும்பாங்க.
ம்.
இந்த மாதிரி நேமனா தான் அந்த பெருங்கல் வந்து நிற்கும்.
ம்.
இதில் பெருங்கல் எடுத்து காட்டுறோம் பாருங்க.
ம்.
ம் பாருங்க, இப்போ இந்த மாதிரி ம் ம் இப்போ இந்த மாதிரி பெருங்கல் இந்த மாதிரி இதில் ஏதாவது கலந்துருந்தாலும் கோதுமை பாருங்க தனியாக வந்துருச்சு.
ம். அப்படியே காட்டு. கொஞ்சம் கிட்ட வந்தா ஆடுது. ம். ம். ம்.
இதில் பெருங்கல் அவ்வளோ இல்லை அடிக்கிறதுனால.
இல்லை, அதான் மிஷினில் விட்டு அடிக்கிறதுனா கல் வரல. ம்.
அப்படிலாம் இப்படிதாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரே கல் இல்லாத நேம்புவாங்க பாட்டிங்க.
ம்.
எங்கள் அம்மா பாட்டிங்கெல்லாம் இப்படி தான் செய்வாங்க.
ம். போதும் அளவுக்கு.
ஆ பாருங்க, இதில் ஒரு ஒவ்வொரு கல் இருந்தாலும் வந்துடும்.
ம். இதா.
இது பாருங்கதா, தெரியுதான்னு தெரியல.
ம். ம்.
இதா ம் இப்படி கல் இருந்தாலும் வந்துடும்.
தெரிஞ்சது தெரிஞ்சது. ஆ. ம். ம்.
ம்
ஓகே. ஃபினிஷா?
ம் இப்போ அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு டைம் நேம்பி அதுக்கப்புறம் இப்படி புடச்சிக்கணும்.
இன்னொரு டைமா? ம்.
அப்படி நேம்பணும்னா
ம். ம்.
இதுதான் புடைக்கிறது. இப்படி தளவில் வந்து மூடலும்பாங்க.
ம். ம். ம்.
இந்த ஆரியத்தில் அந்த மூடு இருக்கிற ஆரியம் இப்படி தனியாக வந்துடும்.
ம்.
அதை வந்து நம்ம இப்படி தேய்ச்சோம்னா
ம்.
மூடலுக்கு வந்துடும்.
ம்.
இப்போ புடைச்சிடணும். பாருங்க, சூப்பராக ஆரியம் நேம்பியாச்சு.
ம்.
இதுதாங்க ஆரியம் நேம்புறது.
ம். சூப்பராக வந்துடுச்சு.
ம் சூப்பராக பாருங்க, க்ளீனாக சுத்தம். இப்படி இருக்கிற ஆரியம் இப்படி இருக்கிற ஆரியம் இப்போ தூசு துப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு சுத்தமாக வந்துருச்சு.
ம். சுத்தமாக வந்துடுச்சு.
ம் ம் அப்படி இருக்கிறத இப்படி ஒரு ஊது ஊதி அப்படி இது பண்ணிக்குவாங்க.
ஆ, ஓகே. ம். ம். ம்.
அப்படி கையில் தேய்ச்சி
ம்.
புடைச்சிருவாங்க. இந்த மூடுலெல்லாம் பாருங்க போயிடும்.
ம். ம்.
ம்.
ம்.
ம்.
வேண்டி எடுத்துக்கிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ ரெடி ஆச்சு அரைக்கிறதுக்கு.
ம்.
ம்.
இது ஆரியம், இது கோதுமை.
இது கோதுமை. ம்.
ஓகே.
ம்.
ம்.
ஆரியமும் கோதுமையும் அரைக்கிறதுக்கு கிளம்பியாச்சு.
ம் ஓகே ஓகே, போய் அரைச்சிட்டு வந்துடலாமா?
போய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
போய் கோதுமையும் ஆரியமும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. கோதுமையெல்லாம் அப்படியே கடை மாவு மாதிரி அவ்வளோ நைஸாக அரைச்சி தந்துட்டாங்க. இங்கே பாருங்க. பாருங்க அந்த அளவுக்கு அரைச்சிட்டுங்க. பாருங்க சூப்பராக நைஸாக அரைச்சி தந்துட்டாங்க பவுட்ரு மாதிரி. சப்பாத்திக்கு இந்த மாதிரி நம்மளே கோதுமை வாங்கி அரைச்சிக்கிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இது ஆரி மாவு களி செய்யறதுக்கு. இப்போ நமக்கு ஒரு மாதத்துக்கு இதுவே போதுங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.